சொதப்பும் தவெக்கா, சறுக்கும் அதிமுக, உச்சத்தில் திமுக, பரபர சர்வே ரிப்போர்ட். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு மேற்கு தமிழ்நாட்டை, குறிப்பாக கோயம்புத்தூரை திமுக தீவிரமாக குறிவைத்து வருகிறது. அதிமுக கோட்டையாகவும் பாஜக வளரும் தளமாகவும் கருதப்படும் கொங்கு மண்டலத்தில் ஜாதி வாரியான வாக்குகள், உள்ளூர் பிரச்சினைகள், தொழில் முனைவோருக்கான திட்டம் அதிகம் கவனம் பெறுவது வழக்கம். 2021 சட்டமன்ற தேர்தலில் மாநிலம் முழுவதும் 234 தொகுதிகளில் 133இல் வென்று ஆட்சி அமைத்த போதிலும் மேற்கு தமிழ்நாட்டின் 68 தொகுதிகளில் வெறும் 24 இடங்களில் மட்டுமே திமுக வெற்றி பெற்றது. கோயம்புத்தூரில் திமுக ஒரு தொகுதியிலும் வெல்லவில்லை. அதிமுக 9 இடங்களிலும் பாஜக ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றன. 2021 முதலே களப்பணிகளை மேற்கொண்டாலும் கடந்த சில மாதங்களில் மேற்கு பகுதிகளில் கணிசமான அரசியல் முதலீடுகளை திமுக செய்துள்ளது. கோவையில் தொழிலதிபர் ஜி.டி. நாயுடு பெயரில் மேம்பாலம், ஸ்ரீ அன்னபூர்ணா உணவக சங்கிலியின் இயக்குனர் டி. சீனிவாசன் தமிழ்நாடு அரசு உணவு ஆணையத்தின் உறுப்பினராக நியமனம் ஆகியவை நாயுடு சமூகத்தினரால் வரவேற்கப்பட்டுள்ளன. அதேபோல முன்னாள் அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர். கோயம்புத்தூர் மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அவர் கோவை தொகுதிக்கே மாற உள்ளார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ராஜ்கவுண்டர் நடத்திய புதிய திராவிடர் கழக மாநாட்டில் பங்கேற்றதும் களத்தில் பயனளிப்பதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் தொகுதி திமுக நிர்வாகி ஒருவர் மக்களவைத் தேர்தலுக்கு பிந்தைய மாதங்களில் இந்த ஒரு சமூகத்தினரின் ஆதரவில் ஏற்பட்ட மாற்றத்தை உறுதிப்படுத்தினார். பல ஆண்டுகளாக சமூக மக்களுடன் பணிபுரிந்தாலும் 1990களின் பிற்பகுதியில் மூத்த தலைவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறிய பிறகு எங்களுக்கு பெரிதாக கவுண்டர்கள், நாயுடுகள் ஆதரவு தரவில்லை. அந்த நிலைமை தற்போது மாறியுள்ளது. இப்போது அவர்கள் எங்களுக்கு ஆதரவு தருகிறார்கள். இப்போது எங்கள் கட்சி அனைவருக்கும் அனைத்து சாதியினருக்கும் சமமாக பிரதிநிதித்துவம் அளிக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர். அதனால்தான் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று அந்த நிர்வாகி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நம்மிடம் பேசிய அரசியல் விமர்சகர்கள், 2021 உள்ளாட்சி தேர்தலிலும் 2024 மக்களவைத் தேர்தலிலும் திமுக வெற்றி பெற்றாலும் உண்மையான மாற்றம் 2025 பிப்ரவரியில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு பின்தான் நிகழ்ந்தது. திமுக ஒருபுறம் கவுண்டர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து மறுபுறம் சமூக விவகாரங்களில் வெளிப்படையாக பங்கேற்காமல் நலத்திட்டங்கள், அடையாளப்பூர்வ நடவடிக்கைகள் மூலம் கவுண்டர் அல்லாத சமூகங்களை ஒருங்கிணைக்கிறது.
அதாவது ஒரு பக்கம் கவுண்டர்களை ஆதரிக்கிறது, இன்னொரு பக்கம் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களையும் கைவிடாமல் துணை நிற்கிறது. இது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் உதவியுள்ளது. ஒரு காலத்தில் மேற்கு பகுதியில் வலுவான தளத்தை கொண்டிருந்த திமுக 1990களில் தனது அடிப்படையை இழந்தது. ஈரோடு ஏ. கணேசமூர்த்தி, திருப்பூர் துரைசாமி, எம். கண்ணப்பன் போன்ற தலைவர்கள் 1994இல் வைகோவால் தொடங்கப்பட்ட மதிமுகவில் இணைந்ததே இதற்கு காரணம். மேற்கு மண்டல உத்தி அரசியல் அடையாளங்கள் மற்றும் ஜாதி சமநிலையை நம்பியிருந்தாலும் வாக்குகளாக மாற்றக்கூடிய கிரவுண்டு பலம் திமுகவிற்கு இல்லாமல் இருந்தது. இப்போது அதை திமுக உருவாக்கியுள்ளது என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். இன்னொரு பக்கம் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை திமுக கைவிடவில்லை. திமுக பெண்கள், பழங்குடியினர், சிறுபான்மையினர் மற்றும் மீனவர்களுக்கு இலக்கு வைத்து சமூக அடிப்படையிலான திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. பழங்குடியினர் வாழ்வாதாரத்திற்கான தோல்குடி ஐந்திணை திட்டம், பட்டியல் ஜாதி பழங்குடியின பெண்களுக்கு நல உரிமையாளர் மானியம் போன்றவை அவற்றில் சில. மீனவ பெண்களுக்கு நுண்கடன், நரிக்குறவர் சமூகங்களுக்கு வீட்டு வசதி, சிறுபான்மை பெண்களுக்கு கல்வி உதவித்தொகை போன்ற திட்டங்கள் இந்த உத்தியின் முதுகெலும்பாக அமைந்துள்ளன. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் தோல்குடி ஐந்திணை திட்டத்தின் கீழ் பயனாளிகள் 2023-24இல் 1090ஆக இருந்தது. 2025-26இல் 7564ஆக உயர்ந்துள்ளனர். இதற்கான ஒதுக்கீடு 5.59 கோடியிலிருந்து 17.80 கோடியாக அதிகரித்துள்ளது. 2024இல் திமுக தனது வாக்கு சதவீதத்தை சுமார் 5% அதிகரித்துள்ளதுடன் உள்ளாட்சி தேர்தல்களிலும் இடைத்தேர்தல்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதற்கு மேற்கண்ட திட்டங்கள் முக்கிய காரணம். முக்கியமாக 2009இல் திமுக அரசு அருந்ததியினர் சமூகத்திற்கு பட்டியல் ஜாதியினர் ஒதுக்கீட்டில் 3% உள் ஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தியது. இது தற்போது மேற்கு பகுதியில் கட்சிக்கு உதவுவதாக ஈரோடு மாவட்ட திமுக நிர்வாகிகள் கூறுகின்றனர். உச்சநீதிமன்றம் ஆகஸ்ட் 2024இல் உள் ஒதுக்கீட்டின் சட்டப்பூர்வமான தன்மையை உறுதி செய்த பிறகு மேற்கு பகுதியில் குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் அதிமுகவை ஆதரித்து வந்த அருந்ததியினர் சமூகத்தினரை அணுக எங்களுக்கு மிகவும் எளிதாகிவிட்டது என்றுள்ளார். இதன் மூலம் அதிமுகவின் கோட்டையான கொங்கில் திமுக வளர தொடங்கியுள்ளது. அரசியல் ஆய்வாளர் சத்தியமூர்த்தியின் கூற்றுப்படி 2026 சட்டமன்ற தேர்தல்களில் இரண்டு முக்கிய காரணிகள் மேலோங்கும். ஒன்று ஜாதி அடிப்படையிலான வாக்குகள், மற்றொன்று முதலீடுகள், மதச்சார்பின்மை, மொழி, கூட்டாட்சி தத்துவம், சுகாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு திட்டங்கள் குறித்த விவாதங்களை உள்ளடக்கிய இந்துத்துவம் மற்றும் திராவிட அல்லது இந்துத்துவ எதிர்ப்பு அரசியல் இடையேயான சித்தாந்த போட்டி என்றார் அவர். பெண்களுக்கான 1000 நிதி உதவி குடும்ப பட்ஜெட்டின் பகுதியாக மாறிவிட்டது. எனக்கு இதை தவிர வேறு என்ன இருக்கிறது என்பதே வாக்காளர்கள் இப்போது கேட்கும் கேள்வி. அதனால் அவர்களின் வாக்குகள் திமுகவிற்கு சாதகமாக வரும். இப்போது கோவையில் செந்தில் பாலாஜி நிற்கப் போவதாக வரும் செய்திகளால் கரூர், கோவை இரண்டிலும் திமுக பெரிய அளவில் இடங்களை வெல்லும் என கூறப்படுகிறது. தமிழக அரசியலில் தற்போது நிகழ்ந்து வரும் மாற்றங்கள் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை மணியாக அமைந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது பொதுக்கூட்ட உரைகளில் அண்ணா, எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரது பெயர்களை தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகிறார். அவர்கள் யாருடைய தனிச்சொத்தும் அல்ல, தமிழகத்தின் சொத்து என்று அவர் முழங்குவது அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியை தன் பக்கம் இழுக்கும் ஒரு தந்திரமாக நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த 4 நாட்களாக இந்த விவகாரம் விவாத பொருளாக உள்ள நிலையிலும் அதிமுக தலைமை இதற்கு பெரிய அளவில் எதிர்வினை ஆற்றாமல் மௌனம் காப்பது அரசியல் விமர்சகர்களுக்கிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவை பொறுத்தவரை எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகிய இரு பெரும் ஆளுமைகளை அந்த இயக்கத்தின் ஆணிவேர்களாக உள்ளனர். இவர்களது பெயரையும் புகழையும் ஒரு புதிய கட்சி உரிமை கொண்டாடும் போது அதனை அரசியல் ரீதியாக தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தற்போதைய தலைமைக்கு உண்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் இது குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைக்காமல் மென்மையான போக்கை கடைபிடிப்பது தொண்டர்களுக்கிடையே ஒருவித சோர்வை ஏற்படுத்தியுள்ளது. நாம் தான் பிரதான எதிர்க்கட்சி என்று சொல்லிக்கொண்டே களத்தில் நடக்கும் இத்தகைய பிம்ப அரசியலை எதிர்கொள்ள தவறுவது அதிமுகவின் பலவீனத்தையே காட்டுவதாக புகார்கள் எழுகின்றன. மேலும் விஜய் தனது உரைகளில் 2026 தேர்தல் என்பது திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையிலான போட்டி என்று திரும்ப திரும்ப அழுத்தி சொல்கிறார். இதன் மூலம் அதிமுகவை ஒரு பொருட்டாகவே அவர் கருதவில்லை என்பதை வெளிப்படையாகவே உணர்த்துகிறார். அதிமுக இதே மந்த நிலையில் தொடர்ந்தால் மக்களின் மனநிலையிலும் தேர்தல் களத்திலும் விஜய் சொல்வது போன்றே ஒரு மும்முனை போட்டி உருவாவதற்கு பதிலாக அதிமுக ஓரங்கட்டப்படும் சூழல் உருவாகலாம். அதிமுகவின் மெத்தன போக்கு நீடித்தால் நடுநிலை வாக்காளர்களும் அதிமுகவின் அதிருப்தி தொண்டர்களும் விஜயை ஒரு மாற்று சக்தியாக தேர்வு செய்யும் அபாயம் இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். தேர்தல் நெருங்கும் வேளையில் மற்ற கட்சிகள் கூட்டணியை உறுதிப்படுத்தவும் வியூகங்களை வகுக்கவும் தீவிரமாக இயங்கி வருகின்றன. ஆனால் அதிமுக தரப்பில் இன்னும் வலுவான கூட்டணி அமையவில்லை.
கடந்த காலங்களில் இருந்த கூட்டணி கட்சிகள் பலம் தற்போது திமுக அல்லது பாஜக பக்கம் சாய்ந்துள்ள நிலையில் அதிமுக தனித்து விடப்பட்டதை போன்ற தோற்றம் உருவாகியுள்ளது. தலைவர்கள் ஊடகங்களுக்கு அளிக்கும் பேட்டிகளில் காட்டும் வேகம் களத்தில் தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் இல்லை என்பது நிதர்சனம். ஆளுங்கட்சியான திமுகவை விட வளர்ந்து வரும் தவெகவை எதிர்கொள்வதில் அதிமுக தலைமை காட்டும் தயக்கம் பல கேள்விகளை எழுப்புகிறது. மேலும் 2026இல் திமுகவை வீழ்த்த மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற இலக்கு நிறைவேற வேண்டுமென்றால் அதிமுக முதலில் தன்னை ஒரு துடிப்பான இயக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் தமிழக அரசியல் களம் மிக விரைவில் திமுக வர்சஸ் தவெக என்ற நிலைக்கு மாறிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் அதிமுகவின் கோட்டையாக கருதப்படும் பல மாவட்டங்களில் இன்று தவெகவின் கொடிகள் பட்டொளி வீச பறக்கின்றன. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.